என்ன சும்மா சந்திரமுகி ஜிமாண்டி காலனின்ட்டு sevalpatti கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நம்ம Sivakasi பக்கத்துல செவல்பட்டிங்கிற கிராமத்துல இந்த aranmanai அமைஞ்சிருக்குது. ஹரிச்சந்திர மகாராஜா வாழ்ந்த இந்த aranmanai சுமார் ஒரு நூறு வருஷமாவே பூட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த அரண்மனையிலிருந்து அருணகிரி மலைக்கு போறதுக்கு சுரங்கப்பாதை இருக்குது. நம்ம சிவகாசியில இருந்து துலுக்கங்குறிச்சி வழியா திருவேங்கடம் போற ரோட்ல தான் இந்த செவல்பட்டின்ற அழகிய கிராமம் அமைஞ்சிருக்குது. இந்த செவல்பட்டியில நூற்றாண்டுகளா பூட்டி கிடக்கிற ஒரு அரண்மனையை கேள்விப்பட்டு தாங்க இந்த இடத்துக்கு நாங்க போனோம். அரண்மனையை பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் அரண்மனையோட வெளிப்புற தோற்றம்.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
நல்லா ஊருக்கு நடுவுல அமைஞ்சிருக்குது. இந்த அரண்மனையோட வரலாறு என்னன்னா,
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
எட்டயபுர aranmanai அமைச்சரவையில ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தவர் தான் ஹரிச்சந்திர மகாராஜான்றவர். ராஜாவோட இருந்த கருத்து வேறுபாட்டால அவற்றிலிருந்து பிரிஞ்சு வந்து sevalpatti அதை சுற்றி உள்ள கிராமத்தெல்லாம் சேர்த்து தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ஒரு அஞ்சு ஏக்கர்ல ஒரு அரண்மனையை கட்டியிருக்கிறாரு அப்படின்னு நம்பப்படுது. ராஜாவோட மறைவுக்கு பின்னாடி அவர்களோட தலைமுறையினர் தான் இந்த அரண்மனையை பாதுகாத்து வந்திருக்காங்க. இப்ப சுமார் நூறு வருடங்களாவே இந்த aranmanai பயன்பாடு இல்லாம பாதுகாக்கப்படாம இப்படி புதர் மண்டி கிடக்குது. இது பார்த்தாலே தெரியுது, சுமார் ஒரு இருபது அடி உயரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல இந்த அரண்மனைக்கு இதுதான் ஒரு மெயின் என்ட்ரன்ஸ் பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப கேள்விப்பட்டதுல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடினா உள்ள இப்ப நம்ம நுழைஞ்சு வர்றோமே இந்த அளவு கொஞ்சம் சுத்தமா இருக்கு. இதை விட மோசமா புல்கள் செடி கொடிகள்லாம் நிறைஞ்சிருந்திருக்கு. உள்ள யாருமே நுழைய முடியாத அளவுக்கு பராமரிப்பு இல்லாம இந்த aranmanai கிடந்திருக்கு. இப்ப கொஞ்சம் ஒதுக்கியிருக்காங்க, சுத்தப்படுத்தியிருக்காங்க. aranmanai மேற்கூரையெல்லாம் ரொம்ப சிதிலமடைஞ்சு கிடக்குது. நம்ம உள்ள நுழையிறது ரொம்ப ரிஸ்க்குன்னு நினைக்கிறேன். மேற்கூரைகள் எந்த நேரத்துக்கும் மேலே உழுகிற அளவுக்கு மோசமான நிலையில இருக்கு. நூற்றாண்டுகள் தாங்கி நிற்கிறது இந்த ஓவியம் தான் நினைக்கிறேன். இது aranmanai சுவத்துல வரையப்பட்ட ஓவியம், பார்க்க அற்புதமா இருக்கு. இது பார்த்தா தெரியுது அந்த காலத்துல பயன்படுத்துற மாட்டு வண்டியா இருக்கலாம். இது இந்த aranmanai கிணறுன்னு நினைக்கிறேன். த நீர் தேவைக்கு இந்த கிணத்துல இருந்த நீரை பயன்படுத்தியிருக்க வாய்ப்புகள் இருக்கு. இப்போ தூர் வாராம கிணறு பயன்பாட்டில் இல்லாத நிலைக்கு போயிடுச்சு. சமூக விரோதிகள் உள்ள வந்து தண்ணி அடிக்கிறது, புகை பிடிக்கிறது போன்ற தவறான காரியத்தில் ஈடுபடுறதுனால இப்போ இங்கே சிசிடிவி கேமராலாம் பொருத்திருக்காங்க. இது அரண்மனைக்குள்ள போக முடியாத அளவுக்கு எல்லா கதவுகளும் இப்போ பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. உள்ள யாரும் போகவும் முடியாது.
அரண்மனையோட அந்த புறம் வேலை செய்கிறவங்களுக்கு உண்டான ரூமுன்னு நிறைய பில்டிங் இந்த அரண்மனை சுற்றி இருக்கு. எல்லாமே சிதிலமடைஞ்சு போயிருச்சு. இப்படி காப்பாராட்டு பாலடைஞ்சு மண்ணோட போகிற அரண்மனைகள் எல்லாம் பாதுகாக்கப்படணும், பராமரிக்கப்படணும் அப்படிங்கிறது மக்களோட எண்ணமும் நம்மளோட எண்ணமும் கூட. நம்ம Sivakasi பக்கத்தில் இப்படி ஒரு அரண்மனை இருக்கிறது முக்கால்வாசி மக்களுக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அழிவின் பிடியில் இருக்கிற இந்த அரண்மனை மீட்கப்படணும் அப்படிங்கிறது எல்லாரோட வேண்டுகோளாகவும் இருக்குது. மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வரட்டா மாமே?